Hello friends, welcome back Speed News channel. இப்போ நீங்கள் இன்ட்ரோலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, சிதம்பரத்தில் நடந்த ஒரு அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமுமே குறிப்பிட்ட சில நாட்களில் மிக உற்சாகமாக பயங்கரமாக எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடிய சிவன் திருவிழாக்கள் வரும். அதில் ஒரு ஒன் ஆஃப் the மிகப்பெரிய திருவிழானா ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தை சொல்லலாம். ஆனியில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தில் ஆனி திருமஞ்சனம் எனப்படக்கூடிய மகா அபிஷேகமானது நடைபெறும். அதில் சிதம்பரத்தில் நடைபெறக்கூடிய அபிஷேகம் தான் ரொம்ப ஹைலைட்டு. ஆடல் அரசனாக இருக்கக்கூடிய நடராஜருக்கு ஆனி திருமஞ்சனம் நடைபெறக்கூடியதை நாம் பார்க்கறதுக்கு கோடான கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஸோ கோடான கோடி புண்ணியம் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆமாங்க, சிதம்பரத்தில் ஆணி திருமஞ்சனத்தில் தீபாராதனை காட்டக்கூடிய அந்த ஒரு வைரல் வீடியோ தற்போது உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இன்ட்ரோலே கொஞ்சம் பார்த்துருக்கீங்க, மீதி வீடியோவை இந்த வீடியோவில் பாருங்கள். சிதம்பரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு சிவன் கோவில் என்று சொல்லலாம். உலகத்தில் அதிசயங்கள் நிறைந்த சிவன் கோவில்களில் ஒன் ஆஃப் the முக்கியமான ஒரு சிவன் கோவில்னா அது இந்த சிவன் கோவிலை சொல்லலாம். இந்த சிவன் கோவிலில் நடராஜர் சிலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். எல்லா சிவன் கோவில்களில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலையை காட்டிலும் இங்கு இருக்கக்கூடிய நடராஜர் சிலைக்கு அதிக முக்கியத்துவம் காட்டப்படும். இங்கு நடக்கக்கூடிய திருவிழாக்கள் பார்க்கறதுக்கே கோடான கோடி கண்ணு நமக்கு வேண்டும். கோடான கோடி புண்ணியம் செய்திருந்தால் தான் இந்த தலத்திலேயே நம்ம கால் வந்து பதியும். ஸோ இந்த தலம் அவ்வளோ ஒரு சிறப்பான தலம். இந்த தலத்தில் நடந்த ஆடலரசனுடைய ஆணி திருமஞ்சனத்துடைய 2024 வீடியோ தற்போது கிடைச்சிருக்கு. கிடைச்ச அந்த பிரத்யோகமான வீடியோவை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை முதல்ல பாருங்கள். சிவபெருமானுடைய அருளை இந்த வீடியோ பார்த்து பெறுங்க. அதுக்கப்புறம் ஆடல் அரசனுக்காக சொல்லப்படக்கூடிய இந்த ஆணி திருமஞ்சனத்துடைய வரலாறை உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல வீடியோ பாருங்கள். ஆடல் அரசன் நடராஜருக்கு ஆனந்த தாண்டவத்தோடு தீபாராதனை காட்டக்கூடிய அந்த ஆணி திருமஞ்சனத்துடைய வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடராஜருடைய அருள் கிடைச்சிருக்கும். கோவிலுக்கு போகாமையே சிதம்பரத்தில் நடராஜரை பார்த்த புண்ணியம் உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா பெற்றது உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை இனி கிடைக்க செய்யும். ஸோ நம்பிக்கையோட ஓம் நமச்சிவாய நம அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் இந்த வீடியோவில் இந்த ஆணி திருமஞ்சனத்தை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய பேருக்கு ஆணி திருமஞ்சனம்னா என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது கூட ஒரு சிலருக்கு ஆணி திருமஞ்சனம் தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கிடைச்சது ரொம்ப பாக்கியமாகவே ஃபீல் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
ஆனால் ஒரு சிலருக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் இருக்காது. ஏன்னா ஆனி திருமஞ்சனத்தை பற்றி தெரியாது. ஸோ அதனால் ஆனி திருமஞ்சனத்தை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடிய வியூவர்ஸ் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தது எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லக்கூடிய கதையின் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வாங்க, ஆனி திருமஞ்சனத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். வேநீர் காலம் ஆனி இலை அசங்க என்பதற்கேற்ப அவ்வப்போது மழை பொழியும் இதமான நாட்கள் தொடங்கக்கூடிய மாதம்தான் ஆனி மாதம். ஆனி மாதத்தை நமது முன்னோர்கள் இந்த மாதிரி வர்ணிக்கிறாங்க. ஆனி மாதத்தை நீண்ட பகல் பொழுது கொண்ட மாதம் என்றும் சொல்லுவாங்க. சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலே பகல் பொழுது நீளும் என்று நமது முன்னோர்கள் இந்த மாதத்துக்கு சொல்வது உண்டு. இப்படியான பெருமை மிகுந்த ஆனி மாதத்தில் ஆனி உத்திரம் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமாக ஒரு நிகழ்வாக சொல்லப்படுது. இந்த ஆனி உத்திரம் அன்னைக்கு ஆடலரசனாக இருக்கக்கூடிய நடராஜருக்கு ஆனி திருமஞ்சனமானது வெகு விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுது. இப்படியான மகிமை பொருந்திய ஆனி திருமஞ்சனத்தினுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் விரிவாக விவரிக்க போகிறேன். ஸோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த வீடியோ பார்த்தது எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக வந்து புரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, நாம் அந்த மகிமையை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமஞ்சனம் என்றால் மகா அபிஷேகம் என்பது பொருள். நம்மளுடைய ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அதே போல் தேவர்களுக்கு வைகையறை மார்கழி மாதமாகவும், காலை பொழுது மாசி மாதமாகவும், உச்சிக்காலம் சித்திர மாதமாகவும், மாலை பொழுது ஆனி மாதமாகவும், இரவு பொழுது ஆவணி மாதமாகவும், அர்த்தசாமம் புரட்டாசி என்று ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு சிறப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுது. இப்படியான சிறப்புகளில் சந்திய காலங்களாக விளங்கக்கூடிய ஆணியும் மார்கழியுமே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதங்களாக கருதப்படுகிறது. பொதுவாக சிவர் திருத்தலங்களில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தினந்தோறும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். ஆனால் ஆடலரசன் நடராஜர் பெருமானுக்கு ஒரு ஆண்டுக்கு 6 முறையே விசேஷமாக அபிஷேகங்கள் நடைபெறும். இவற்றில் மார்கழி திருவாதிரையோ ஆனி திருமஞ்சனமும் திருவிழாவாக கொண்டாடப்படும். இந்த 2 விசேஷ நாட்களில் சூரிய திசைக்கு முன்பாக அதிகாலையில் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று தேவர்கள் பெருமானுக்கு பூஜைகள் செய்வதாக சாஸ்திரங்களில் கூறுறாங்க. இதுவே ஆனி திருமஞ்சனத்துக்கு சிறப்பிக்கப்பட்டு வரக்கூடிய புராண கதை. ஆனி திருமஞ்சனத்தை ஆடல் அரசனான நடராஜர் பெருமானுக்குரிய நாளாக போற்றப்படுறதுனால எல்லா சிவ ஆலயங்கள்லையும் ஆனி திருமஞ்சனம் விழாவாகவே கொண்டாடப்படும். மேலும் சிவபெருமான் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரியவர். இந்த நட்சத்திரம் அதிக உஷ்ணத்தை தரும். மேலும் சிவன் ஆழக்கால விஷத்தை உண்டபோது அதை கண்டத்தில் நிறுத்தியதால், அதாவது அவருடைய கண்டத்தில் நிறுத்தியதால் நீலகண்டனாகிய அவர் தேக உஷ்ணத்தால் பாதிக்கப்பட்டார். அத்தோடு வெம்மையுள்ள சாம்பலை திருமேனியில் தரித்து எப்போதும் திருக்கரத்தில் அக்னியை ஏந்தி கொண்டிருப்பார். சிவபெருமான் பொன்னர் மேனியாக காட்சி அளிக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடியவருக்கு அபிஷேக பிரியருங்கிறதுனால நடராஜர் பெருமானுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம் என 36 வகையான பொருட்களை கொண்டு வருடத்துக்கு 6 முறை மிக சிறப்பாக அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படும். இதில் ஆனி திருமஞ்சனம் அதிகாலை வேளையில் தேவர்கள் வந்து செய்வதாக ஒரு இது இருக்குது. அதனையொட்டி தான் சிவ ஆலயங்களில் நடராஜர் பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. அந்த நடைபெற்ற வைரலான வீடியோவை தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த காட்சி தேவர்கள் பூஜை செய்து நீங்கள் பார்த்ததுக்கு சமம். ஸோ இப்போ சொல்லுங்கள், இந்த வீடியோ பார்த்தது எந்த அளவுக்கு புண்ணியம்னு. ஸோ புண்ணியம் பண்ணவங்க மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது ஓம் நமச்சிவாய நம அப்படின்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக அது நீங்கள் பண்ணும்போது சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பிற சிவ ஆலயங்களை காட்டிலும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இதை நான் ஏன் உங்களுக்கு ஷேர் பண்ணேன்னா, இந்த விசேஷம் வந்து வேற எங்கு காட்டிலும் இங்கு நடக்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். 10 நாட்கள் திருவிழாவாக இந்த ஒரு விழா கொண்டாடப்படும். ஆனி திருமஞ்சன விழாவை சிதம்பரத்தில் ஆரம்பித்து வைத்தவர் பதஞ்சலி மகரிஷி என்பவர். அதே போல் ஆனி மாதத்தில் சிதம்பரத்துலேயும் திருவாரூர்லேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவிழா கோலம் பூண்டிருக்கும். சிதம்பரத்தில் இந்த ஆனி திருமஞ்சனம் 10 நாட்கள் கொண்டாடப்படும். 8ஆம் நாள் வரை உற்சவ மூர்த்திகளான விநாயகர், சுப்பிரமணியர், சோமஸ்கந்தர், சிவானந்த நாயகி, சுண்டேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் தனித்தனியாக வெள்ளி மற்றும் தங்க வாகனங்களில் வீதியுலா வருவாங்க. 9ஆம் நாள் தேர் திருவிழா நடைபெறும். அன்று பஞ்சமூர்த்திகளும் 5 தேர்களில் எழுந்தருளி உலா வருவாங்க. மேலும் அப்போது ஆடல் அரசனான தேரில் எழுந்தருளி 4 மாட வீதிகளில் உலா வரக்கூடிய அதிசயம் இன்றளவும் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து நடராஜரையும் அன்னை சிவகாமியையும் ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருள செய்து திருமஞ்சன அபிஷேகங்கள் நடைபெறும். அதன் பின் இருவரும் ஆனந்த நடனம் புரியக்கூடிய அற்புத காட்சி அரங்கேறும். ஆனந்த நடனம் புரிந்தவாறு ஞானகாச சித்த சபையில் எழுந்தருள்வாங்க. அங்குதான் தீபாரணம் காட்டப்படும். அங்கு தீபாராதனம் முடியும். இரவு அபிஷேகம் முடித்து கொடி இறக்கப்படும். சிதம்பரத்தில் நடராஜர் நின்றாடக்கூடிய நடனம் ஆனந்த தாண்டவம் என்றும், திருவாரூரில் தியாகராஜர் அமர்ந்தாடக்கூடிய நடனம் அஜப நடனம் என்றும் அழைக்கப்படும். சிதம்பரத்தில் நடராஜருக்கு வலப்பக்கத்தில் சிதம்பர ரகசியம் உள்ளது போல் திருவாரூர்லையும் தியாகராஜர் திருமேனிய ரகசியமும் இருக்குது. இந்த இரு சிவபெருமான்களுடைய நடனத்தையும் பதஞ்சலி வியாக்கபாரத முனிவர்கள் தரிசிப்பதாக ஐதீகம். ஸோ ஆனி திருமஞ்சனம் போன்ற விழா சமயங்களில் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் நிறைந்து பெருகும் என்பது அருளவர்களுடைய சொல்வாக்கு. அப்படி போக முடியாதவங்க இப்போ வீடியோவில் பார்த்துட்டிங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைச்சிருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்தது எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப கீழே நீங்கள் புண்ணியம் அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னு நம்புனீங்கன்னா ஓம் நமச்சிவாய நம அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இதை பார்த்து சிவபெருமானுடைய அருளை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.